வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாய் மேலாணை தமிழ் மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன்.
வணக்கம் இவர்ஸ் மக்கள் திலகம் மன்னாதி மன்னன் புரட்சி நடிகர் கலையுலக நாயக்கர் திரையுலக நாயக்கர் ராமாவர தோட்டத்து நாயக்கர் கலைமன்னர் பாரத் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளான நூற்றி எட்டாவது பிறந்த நாளை சென்னை தொடங்கி உலகம் முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் சிறப்பு பார்வை. அகில உலகம் எங்கும் இயங்கி வரும் கோடான கோடி மன்றங்களில் மன்றங்களான கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் மன்றத்தின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களின் இனிய பிறந்த நாளை முன்னிட்டு சைதை பகுதி ரெட்டிக்குப்பம் சாலை அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் ஜனவரி இருபது திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களும் இணைந்து நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படமான படகோட்டி திரைப்படம் திரையிடப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளையும் அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களின் இனிய பிறந்த நாளை முன்னிட்டு படகோட்டி திரைப்படம் திரையிட்டார்கள். திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது இனிய பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவர்களின் இனிய எண்பத்தி ஏழாவது பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு கலையுலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாக கேக் கட் செய்து இனிப்புகள் வழங்கினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கேக் வழங்கினார்கள் அனைவருக்கும். கலை உலக நாயக்கர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது இனிய பிறந்த நாள், சரோஜ அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களின் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாக பிறந்த நாள் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருந்த தாய்மார்களுக்கு சேலைகளும் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அற்புதமான புகைப்படங்களும் வழங்கினார்கள். கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள்.
நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் இனிய நூத்தி எட்டாவது பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களின் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனிய திருநாளை முன்னிட்டு கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாக மாபெரும் வெற்றி திரைப்படமான படகோட்டி திரைப்படம் திரையிட்டார்கள். திரைப்படம் திரையிட்டதைத் தொடர்ந்து தாய்மார்களுக்கு சேலைகள் வழங்கினார்கள் மற்றும் கேக் கட் செய்து இனிப்புகளும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி பி சரோஜாதேவி அவர்களின் இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் அமைப்பின் சார்பாக ரெட்டிக்குப்பம் சாலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருமண மண்டபத்தின் உரிமையாளர் எம்ஜிஆர் பக்தரான திரு சந்திரமோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பித்தார்கள். கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் அமைப்பின் சார்பாக கொண்டாடப்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி பி சரோஜாதேவி அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவில் பங்கேற்று கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள், வெற்றிதேவன் எம்ஜிஆர் பக்தர்கள், ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் பக்தர்கள், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் அனைத்து சைதை பகுதியை சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள், அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி இனிய பிறந்த நாள் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் அனைவரும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான படகோட்டி திரைப்படத்தினை ஜனவரி இருபது திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் திரையிட்ட புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழா, அபிநய சரஸ்வதி பி சரோஜா தேவி அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவினை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட ரசிகர்கள் பக்தர்கள் அமைப்பிற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இது போன்ற மாபெரும் விழாவினை நடத்துவதற்கு கோடான கோடி வாழ்த்துக்களையும் மாபெரும் விழாவினை நடத்தியதற்கு கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்ப திரைப்பயண குழுவினர் சார்பாக.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், எவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான்.